வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலி சேனலில் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட சங்கு இலை குழம்பு தான் வைக்க போகிறோம். அந்த குழம்பு வைக்கிறது எப்படின்னா, அந்த பாருங்க, சங்கு இலை வந்து இது போல தான் இருக்கும். இதில் முள் இருக்கும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு இலையாக ஆஞ்சி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையிலையும் வந்து இந்த நுனி பக்கம் வந்து அப்படியே ஊசி மாதிரி இருக்கும். இதை வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இது மாதிரி கிள்ளி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு நல்லா அலசிடணும். இது வந்து காடு கரைகளில் இயற்கையாக விளையக்கூடியது தான், சுத்தமான இடத்துகளில் விளையிறது. இது ஒரு மருத்துவ குணம் கொண்டது. சங்கு இலை சாப்பிட்ட பிள்ளைங்கள் வெண்கல பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சங்கு இலை வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட இலை தான் இது. இப்போ இந்த இலையை சுத்தமாக நம்ம ஆஞ்சி எடுத்துக்கிட்டு இது என்னென்ன பொருள் போட்டு நம்ம குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். வாங்க, இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் சுத்தமாக ஆஞ்சி எடுத்துக்கிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சங்கு இலை குழம்புக்கு என்னென்ன வச்சுருக்கோம்னா, சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைக்காய் வச்சுருக்கேன், சுத்தமான எண்ணெய் வச்சுருக்கேன், புளி வச்சுருக்கேன், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் மிளகும் ஜீரகமும் வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சங்கு இலையை வந்து அரிசி கழுவுன தண்ணியில் நல்லா ஊற வச்சு அலசிக்கிறணும். கொண்டா கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ சங்கு இலை குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்க. முருங்கைக்காய் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய், 2 வாழைக்காய் இருக்குங்க. அப்புறம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, சின்ன வெங்காயம், புளி, குழம்புக்கு தேவையான அளவு புளி, ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் வச்சுருக்கேன், மிளகு ஜீரகம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லா காய்கறிகளையும் அறுத்துக்கிட்டு நல்லா அலசிடுவோம். அலசி எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேவா? இப்போது அரிசி கழுவுன தண்ணியில் சங்கு இலையை நல்லா கழுவிடணும். நல்லா 4 தடவை கழுவி எடுத்துக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி கழுவிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டாக தான் நான் அரிசி கழுவுன தண்ணியில் கழுவிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இலையெல்லாம் அலசி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு நம்ம இந்த மண் குழம்பு சட்டியில் தான் நம்ம இந்த சங்கு இலை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். பற்ற வச்சு நான் மண் சட்டியை வச்சுக்கிட்டேன். இப்போ இதை எப்படி நம்ம செய்கிற, எப்படி நம்ம குழம்பு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான். நான் புளி ஊற வச்சுருக்கேன். புளியை கரைச்சிக்கிறேன். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து மிளகு போட்டுக்கிறேன். பொரியட்டும். மிளகுல வந்து நிறைய ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுவோம். இப்போ மிளகு பொரியுது. நம்ம வந்து சங்கையில் அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இலையும் சேர்த்துக்கிடுவோம். ரொம்பவே மருத்துவ குணம் கொண்ட சங்கு இலை இது.
நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஜீரகம், சின்ன ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் செரிமானத்துக்காக. நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு வைக்கிறது அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் வதக்கிக்கிறோம். இப்படி வெங்காயம் அள்ளி போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி பூண்டும் நல்ல ஒரு செரிமான சக்தி ஏற்படக்கூடியது, குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சும்மா பூண்டு கொடுத்தோம்னா சாப்பிடாது, வதக்கி விட்டு அரைச்சி. இப்போ வெங்காயம் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும். நம்ம மிக்சியில் தான் இதை ஆற விட்டு அரைக்க போகிறோம். சங்கு இலையும் அரைக்க போகிறோம். நம்ம குழம்பு தாளிச்சுக்கிடுவோம். நல்லா ஆறட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை நல்லா முழுசு முழுசாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை குழம்புக்கு போட்டுக்கிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு தொட்டுக்க ஆயிக்கிறோம். பூண்டெல்லாம் இருக்குது, வெங்காயம் முழுசு முழுசாக போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் பூண்டையும் சேர்த்துக்கிறோம். பூண்டு வந்து கொஞ்சம் வதக்கிக்கிட்டேன் நான் அரைக்கிறதுக்காக, அரைச்சி குழம்புல ஊற்றுறதுக்காக. இதுக்கு தக்காளி நிறையா சேர்க்கக்கூடாது, இருந்தாலும் நான் எல்லா குழம்புக்கும் தக்காளி சேர்த்தே பழகிட்டேன்னா அதனால தக்காளியை சின்னதாக ஒரு பழம் போட்டுக்கிட்டேன். நம்ம விருப்பமே தக்காளி நிறையா போடணுங்கிறது இல்லை இந்த குழம்புக்கு. இப்போ முருங்கைக்காய் வாழைக்காய்லாம் இருக்குல்ல, இப்போ சேர்த்துக்கிறோம். முருங்கைக்காய் வாழைக்காய்லாம் இருக்கா, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
நல்லா வேகட்டும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்ச சங்கு இலை, வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இதை நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ அரைச்சிக்கிட்டோம், நல்லா அரைச்சிக்கிட்டோம். சங்கு இலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். சங்கு இலை சாப்பிட்ட பிள்ளை வெங்கல பிள்ளை. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. மெயினாக இது வந்து குழந்தை எடுத்தவங்களுக்கு, அதாவது பிரசவமானவங்களுக்கு கொடுத்தோம்னா உடம்பு ரொம்பவே நல்லா இருக்கும். பிள்ளை பெற்ற அந்த அறையிலேயே வந்து அந்த 16 நாளைக்குள்ளே சங்கு இலை குழம்புலாம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது சங்கு இலை குழம்புல. அதுக்காக இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சலை ஊற்றிக்கிடுவோம். குழம்புக்கு எவ்வளோ அவங்கவுங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகெல்லாம் நல்லா ஒரு காட்டமான மிளகு, அதனால கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டுக்கிட்டு, ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்ணும்ல, அதுக்காக. காயை நல்லா வாழைக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டிருக்கோமா, உப்பு பிடிச்சி வேகணும் இல்லையா, அதுக்கு. அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வடிகட்டிக்கிறோம். எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டுக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். காயெல்லாம் நல்லா வெந்து, முருங்கைக்காய் வாழைக்காய் எல்லாம் நல்லா வெந்து சுண்டை வெந்துருச்சு. இப்போ எனக்கு குழம்பு பாருங்கள் சூப்பராக. எனக்கு வாழைக்காய் சங்கு இலை போட்டு வாழைக்காய் குழம்பு, வாழைக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சங்கு இலை குழம்பு எனக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இன்னும் ஒரு சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான குழம்பு. இப்போ நம்ம அடுப்பே ஆஃப் பண்ணாலும் இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கும், நல்லா கொதிக்கும். ஏன்னா மண் சட்டி குழம்புல, அதனால நல்லா கொதிக்கும். சாதம் ஆல்ரெடி வச்சுட்டேன்.
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டு குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பிடுவோமா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் சூடாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு சூப்பரான, நீங்களும் இது போல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.